இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் 16வது அதிகாரம் 4வது வசனம். அவர்கள் என் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தவர்கள். அவர்களை பற்றி நான் மாத்திரமல்ல, புறஜாதியாரில் உண்டான சபையார் எல்லாரும் நன்றியறிதல் உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். அவர்கள் என் பிராணனுக்காக கழுத்தை கொடுத்தவர்கள் என்று ஆக்கில்லாவையும் பிரிஸ்கில்லாவையும் குறித்து இங்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். இந்த ஆக்கில்லாவும் அவருடைய மனைவியான பிரிஸ்கில்லாலும் இல்லற வாழ்க்கையில் மட்டுமின்றி ஊழியத்திலும் இணைந்து செயல்பட்ட தம்பதியினர். கிளாடியஸ் ராயனாக இருந்தபோது ரோம் நகரிலிருந்து யூதர் எல்லாரும் கட்டாயமாக வெளியேற்றப்பட வேண்டும் என்று சொன்னபோது ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாலும் கொரிந்து நகருக்கு இடம்பெயர்ந்தார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கு வந்தபோது அவனையும் தங்களோடு ஏற்றுக்கொண்டு உபசரித்தார்கள். பவுலிடமிருந்து அநேக காரியங்களை கற்றுக்கொண்ட இந்த தம்பதியினர் ஊழியத்திலே மிகவும் உறுதுணையாக இருந்தார்கள். பவுலோடு கூட அவர்கள் எபேசுவுக்கு வந்தபோது சிறந்த வேதாகமங்களில் வல்லவனான அப்பல்லோவை சேர்த்து கொண்டு தேவனுடைய மார்க்கத்தை குறித்து அதிக திட்டமாய் அவனுக்கு விவரித்து காண்பித்தார்கள். பவுலை நிமித்தமும் அவர்களும் அநேக இன்னல்களை அடைந்தார்கள். அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறான், என் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தவர்கள் என்று. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 15வது அதிகாரத்தில் பவுலை குறித்து கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்திற்காக தங்கள் பிராணனை ஒப்பு கொடுக்க துணிந்த எங்கள் பிரியமான பவுல் பர்னபா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பவுல் எபேசுவிலிருந்து எருசலேமுக்கு போகும்போது அங்கு கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறது என்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணந்தோறும் தெரிவிக்கிறார் என்று அவன் சொன்னபோது ஜனங்கள் அவனுடைய கழுத்தை கட்டிக்கொண்டு அழுதபோது, நான் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன், என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன், என் ஓட்டத்தை சந்தோஷத்தோட முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றமே விரும்புகிறேன் என்று சொன்னார். தங்களுடைய பிராணனை அருமையாக எண்ணாத ஆக்கில்லா, பிரிஸ்கில்லா, அப்போஸ்தலனாகிய பவுல், பர்னபா இப்படிப்பட்ட ஊழியர்கள் தேவனிடத்திலிருந்து பெற்ற ஊழியத்தை நிறைவேற்ற விரும்பினதுனால்தான் இன்றைக்கு நாம் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளாக எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கை உள்ளவர்களாக காணப்படுகிறோம். நாமும் கூட தேவனிடத்திலிருந்து பெற்ற ஊழியத்தை நிறைவேற்ற விரும்புவோம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, ஆக்கில்லா, பிரிஸ்கில்லா, அப்போஸ்தலனாகிய பவுல், பர்னபா இவர்கள் தங்கள் பிராணனை குறித்து அருமையாக எண்ணாதபடி தேவனிடத்திலிருந்து பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றுவதற்காக அநேக மக்கள் அழிவின் பாதை நின்று ரட்சிக்கப்பட்டு பரலோகம் செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட அவர்கள் சுவிசேஷத்தை அறிவிப்பதில் தங்கள் உயிரையும் அவர்கள் துச்சமாக நினைத்து செய்தது போல நாங்களும் சுவிசேஷத்தை அறிவிப்பதில் முனைப்பாய் இருக்கத்தக்கதான கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களுக்கு சொல்லப்பட்ட சுவிசேஷத்தின் மகத்துவத்தை நாங்கள் அறிந்து உணர்ந்து கொண்டவர்களாக அதை காத்து கொள்ளத்தக்கதான கிருபை தரும்படியாயும் மற்றவர்களுக்கும் இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கத்தக்கதான கிருபை தரும்படியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.